ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருவாய்மொழி இரண்டாவது பாசுரம். கண்டோம் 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 கண்ணுக்கு இனியன கண்டோம், தொண்டீர் எல்லீரும் வாரீர் தொழுது தொழுது நின்றார்த்தும் வண்டார் தன்னந்துழாயான் மாதவன் பூதங்கள் மண்மேல் பண்தான் பாடி நின்றாடி பரந்து திரிகின்னவே. கண்டோம் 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 கண்ணுக்கு இனியன கண்டோம், தொண்டீர் எல்லீரும் வாரீர் தொழுது தொழுது நின்றார்த்தம் வண்டார் தன்னந்துழாயான் மாதவன் பூதங்கள் மண்மேல் பண்தான் பாடி நின்றாடி பரந்து திரிகின்னவே. கண்டோம் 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 கண்ணுக்கு இனியன கண்டோம், தொண்டீர் எல்லீரும் வாரீர். தொண்டர்களே எல்லாரும் வாருங்கள், நான் ஒன்று பார்க்கிறேன், கண்ணுக்கு இனியன கண்டோம். ஆனந்திதாகில மனோ நயனௌ தவைத்தௌ ஸ்ரீ வெங்கடேச சரணௌ சரணம் பிரபத்யே அப்படின்னு பிரபத்தில் சொல்லுவார் அவர். அதாவது பார்ப்பதற்கு கண்ணுக்கு மாத்திரம் அழகில்லை, மனசுக்கும் இனியன. அந்த இனியன கண்ணுக்கு இனியன கண்டோம், கண்ணுக்கு பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்குது, மனசுக்கு இனிமையாகவும் இருக்கிறது. அதை பார்க்கலாம் பாருங்கள், தொண்டீர் எல்லீரும் பாரு. அது என்ன பார்க்குறாரு ஆழ்வார் அப்படின்னா, வண்டார் தன்னந்துழாயான், வண்டு மொய்க்கின்ற குளிர்ச்சியான துளசி மாலை அணிந்த பெருமானை தொழுது தொழுது நின்றார்த்தும், அந்த பெருமானை வணங்கி வணங்கி அவனுடைய புகழை பேசி கொண்டிருக்கும் மாதவன் பூதங்கள் மண்மேல், திருமால் அடியார்கள், மாதவன் திருமால் பூதங்கள் அவனுடைய அடியார்கள் மண்மேல் பண்தான் பாடி நின்றாடி, அவனுடைய நாம சங்கீர்த்தனம் செய்து அழகாக பாட்டுக்கள் பாடி ஆனந்த நடனம் செய்து பறந்து திரிகின்றவே. அவர்கள் இந்த உலகம் முழுக்க பரவி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அது கண்டோம் கண்டோம் கண்டோம், பார்ப்பதற்கு அழகாகவும் மனசிற்கு இதமளிப்பதாகவும் இருப்பதனால கண்ணுக்கு இனியன கண்டோம், கண்ணுக்கு அழகு மனதுக்கு இனியன கண்டோம். வேற ஒன்றும் இல்லை, மாதவன் பூதங்கள் மண்மேல் பண்தான் பாடி நின்றாடி பறந்து திரிகின்றனர் அப்படின்னு சொல்கிறார். அர்த்தமானது பாசனம் படிக்கலாமா? கண்டோம் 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 கண்ணுக்கு இனியன கண்டோம், தொண்டீர் எல்லீரும் வாரீர் தொழுது தொழுது நின்றார்த்தம் வண்டார் தண்ணந்துழாயான் மாதவன் பூதங்கள் மண்மேல் பண்தான் பாடி நின்றாடி பறந்து திரிகின்றனவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.